யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மேரி கிறேஸ் கணேசபூபன் அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான எலிசபெத் பெனடிக்ற் ராசநாயகம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சுப்பையா சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், அக்னேஸ் செல்லப்பா அவர்களின் பெறாமகளும், காலம் சென்ற சுப்பையா கணேசபூபன் அவர்களின் பாசமிகு துணைவியும், காலம் சென்ற மஞ்சுளா, ஜெயப்பிரகாஷ்(ரஞ்சன், ஷியாமளா(அருந்தா, ஜெய்சங்கர்(சங்கர்), கோமளா(ரினி ஆகியோரது அன்பு அம்மாவும், சேனரட்ன சுகிர்தா, காலம் சென்ற ஜெயபாலசிங்கம், மினோ செல்வநாயகம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், பொன்ராசா சேவியர், ஜெரோம், ஹெலன், ரோசலின் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான அருட்சகோதரி பேனடின், மேரி தெரேசா, பாக்கியம் ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரியும், ரெய்னா, காலம் சென்றவர்களான அபூர்வமலர், மைக்கேல் பிள்ளை, கனகசிங்கம், சதாசிவம், அந்தோணி பிள்ளை, கந்தவனம், நவமணி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், நிலந்த, நிசந்த, தர்மிகா, ஜெனிதா, ஆதர்ஷ், ஜனன், கௌதமன், கௌதமன், கௌசிகன், கௌமிகன், அகசியா, மிரேஷ், அருண், ஆஸ்லி, ஏன்ஸ்லி, விதுஷன், வினோஜன், துவாரகன், லதன், மதுவந்தி ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஜெய்டன், பைரவ், ஜோர்டன், சியோன், மெஹைலி, பிமன்சா, ஒனலி எலீனா, விஷ்ணு, அநேகன், குமாயன் நோகன், சயூரி குமாயா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.